இந்த படத்தில் என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி. என்ன காமெடியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? சீரியஸாகவே குப்பை தொட்டி தான். பல்ல கடிச்சி ஃபர்ஸ்ட் ஹாஃபில் உக்காருங்க, கண் கலங்கி கிளைமேக்ஸில் வெளியே வருவீங்க. பத்திரிகையாளர்களிடம் கைத்தட்டல் வாங்கிய ஒரு போலீஸ் ஆஃபீஸரை செகண்ட் ஹாஃபில் மாறுறார். இதெல்லாம் செஞ்சுட்டேனே, நான் உயிர் வாழணுமா யோசிக்கிற அந்த நொடியில் அவர்கிட்ட இருந்த ஆக்ஷன் ஆக்டிங் எல்லாம் வந்து எல்லாமே பிரமிக்க வைக்கும். உண்மையிலேயே எல்லாரும் அந்தந்த கதாபாத்திரத்தில் வாழ்ந்துருக்கிறாங்க. Madras Movie நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Journalist udhay. Vijaysethupathi அவர்கள் நடித்த Maharaja படத்தோட விமர்சனம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வெறும் Maharaja மட்டுமே கிடையாது, மகா நடிகன் என்று மகுடம் சூட்டப்பட்ட விஜய் சேதுபதியின் கதை இது. ஸோ இந்த படத்தோட டைரக்டரை பற்றி பேசணும். Nithilan Saminathan. அவர் ஏற்கனவே குரங்கு பொம்மைன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அதில் விதார்த்தும் பாரதி ராஜா ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தோட மெயின் கரு என்னென்னா, குரங்கு பொம்மை இருக்கிற ஒரு பேக் எங்கெங்கே ட்ராவல் ஆகுதுன்றது தான் கதை. அந்த பேக் போகிற இடமெல்லாம் நம்மளையும் வந்து ஒரு த்ரில்லராக சீட்டு நுனி அளவில் உக்கார வைப்பார் டைரக்டர். அதில் வந்து நம்ம ஆள் வெரி ஸ்ட்ராங்காக இருந்திருக்காரு. ஒரு பொருள் நகருது, அது கூடவே வந்து ஆடியன்ஸை ட்ராவல் பண்ண வைக்கணுன்ற விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கிறதுனால என்னவோ தெரியல, இந்த படத்துலையும் ஒரு பொருளை வந்து ரொம்ப பர்டிகுலராக எடுத்துக்கிட்டு அந்த பொருளை சுற்றியே கதையை நகர்த்தி இருக்கிறாரு. இந்த படத்தில் என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி. என்ன காமெடியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? சீரியஸாகவே குப்பை தொட்டி தான். ஏன்னா இந்த குப்பை தொட்டி காணோன்னு Vijaysethupathi அவர்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. சொல்லும் போதே நம்மளுக்கே காமெடியாக இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க சிரிப்பாங்களா இல்லையான்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இந்நேரம். என்னடா எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு, குப்பை தொட்டி காணோன்னு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துட்ருக்க, என்ன கதை வந்துன்ற மாதிரி சொல்லுவார். ஆனால் பட் ஒரு விஷயங்க, இந்த குப்பை தொட்டி காணோன்னு அவர் வெறுமனையாக போய் சொல்லலை, அங்கே ஒரு ஆக்டிங்கெல்லாம் பண்ணுவார். ஒரு குப்பை தொட்டி அது ஒரு ஸ்ட்ரக்சரு. அப்படி சொல்லும் போது நம்மளுக்கு என்ன தோணும்னா, தலைவன் ஏதோ விஷயத்தை இதில் வச்சுருக்கான்டா, கண்டிப்பாக வந்து இது ஒரு பெரிய அளவான ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு ஆடியன்ஸுக்கு வந்து பொய்யால நீ செகண்ட் ஹாஃப் கடைசி வரைக்கும், அதாவது கிளைமேக்ஸ் வரைக்கும் படம் பார்த்தே ஆகணுன்ற விஷயத்த தெல்ல தெளிவாக அந்த போலீஸ் ஸ்டேஷன் சீன்லேயே வந்து அவர் பதிச்சிடுறாரு எல்லாரும் மனசுலையுமே. நீங்களாம் ஏஞ்சி போக முடியாது, ஏதோ சம்திங் இருக்குன்ற விஷயத்த சொல்லிடுவார். பட் ஆன் the spot அது ஒரு காமெடியாக தான் ஒரு ஹியூமராக வச்சு அப்படியே நகர்த்திட்டு போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பூரா இப்படியே தான் நகர்த்திட்டு போயிட்டே இருக்கும். ஆக்சுவலி இந்த படமே வந்து ஒரு வீடு, அந்த வீட்டை போய் ஒரு பெரிய லாரி வந்து மோதும். அந்த சம்பவத்தில் வந்து வீடு அப்படியே கொலாப்ஸ் ஆகும், குழந்த அழுவும், சில உயிர் சேதம்லாம் நடக்கும். Vijaysethupathi அவர்களும் வியந்து பார்ப்பார், ஒரு கண் கலங்குவார். இதுதான் ஃபஸ்ட் சீன். கட் பண்ணால் போலீஸ் ஸ்டேஷன் சீன். இது மாதிரி எல்லாம் ஃபஸ்ட் ஹாஃப் பூரா வரும்.
அவருக்கு ஒரு பொண்ணு. இவர் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு, ஏன் குப்பை தொட்டியை இப்போ காணோம்னு சொல்கிறாரு? இந்த விஷயம்லாம் வந்து நம்மளுக்கு என்னடா இது போட்டு உருட்டுறானுங்களே அப்படின்ற மாதிரி தோணும். பட் பல்ல கிடச்சி ஃபஸ்ட் ஹாஃபில் உக்காருங்க, கண் கலங்கி கிளைமேக்ஸில் வெளியே வருவீங்க, I am sure. ஏன்னா அந்த அளவுக்கு டைரக்டர் வந்து உங்களை அந்த ஸ்க்ரீன் பிளேயில் சும்மா பதற வைப்பார், கண் கலங்க வைப்பார், யோசிக்க வைப்பார், புத்திமதி சொல்லி கொடுக்குற ஒரு தந்தை ஸ்தானத்தில் டைரக்டர் இருக்கிறான்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நம்ம பார்த்த அந்த ஃபஸ்ட் ஹாஃப் இதுதான். ஃபஸ்ட் ஹாஃபில் நடந்த அந்த ஆக்சிடென்ட் சீன், ஒரு வீட்டில் வந்து அந்த லாரி இதுவாகிறது, கொலாப்ஸ் ஆகுறது, இதுக்கு ரிலேட்டட் செகண்ட் ஹாஃபில் இருக்கும். பொண்ணு பொண்ணு என்ன ஆச்சு என்ற விஷயம் செகண்ட் ஹாஃபில் கண்டினியூட்டி இருக்கும். இவர் வந்து ஒரு பக்கெட்டை தேடி போகிறாரு, எதுக்காக பக்கெட் தேடி போகிறாரு, செகண்ட் ஹாஃபில் ஒரு கதை இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்குமே கதை இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃபில் நம்ம பார்க்குற கதாபாத்திரங்கள், அதாவது இன்ஸ்பெக்டரை வந்து நட்டி பார்ப்போம், அவர் லஞ்சம் வாங்கிட்டு வேலை செய்கிற ஒரு கெட்ட போலீஸாக இருப்பார். ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர்களிடம் கைத்தட்டல் வாங்கிய ஒரு போலீஸ் ஆஃபீஸரை செகண்ட் ஹாஃபில் மாறுறாரு. பொதுவாக நாங்கள் படம் பார்ப்போம், பார்த்தப்போ ஒரு சைலண்ட்டாக பார்த்துட்டே இருப்போம், அவ்வளோதான். ப படம் முடிஞ்ச பேர் கூட எங்கள் பாட்டுக்கு ஏஞ்சி போகிறது இது வழக்கம். இதை ரோபோ சங்கர் கூட பல முறை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார், சார் நீங்கள் எதுவுமே சிரிக்க கூட மாட்டேன்றீங்களேன்ற மாதிரி. ஏன்னா ஜேர்னலிஸ்டோட போக்கு அது. பட் இந்த படத்தில் நட்டி இடத்துல எங்கள் எல்லார்கிட்டையும் கிளாப்ஸ் வாங்கியிருக்காரு. அது மட்டுமே இல்லை, இன்ஃபார்மராக இருப்பார் நம்ம சிங்கம் புலி. அவர் ஃபஸ்ட் ஹாஃபில் சிரிக்க வச்சிருக்காரு ஒரு அளவுக்கு. செகண்ட் ஹாஃபில் மனுஷன் ஒரு நடிப்பு அரக்கனா மாதிரி இருப்பாங்க. ஒரு நல்லவனும் கெட்டது செஞ்சு உணர்ந்த ஒரு நல்லவனாகனும் பயத்துடனும் ஒரு ரெண்டு மூணு சுபாவங்களை வந்து வெளிப்படுத்தி நடிச்சிருப்பார். Pass, hats off. ஏன்னா எப்பயுமே சிங்கம் புலின்னா ஒரு காமெடி டைரக்டரு, காமெடி ஆர்டிஸ்ட் அப்படின்னு தான் நான் உங்களை பார்த்துருக்கோம். முதல் தடவை நாங்கள் எத்தனை படம் பார்த்துருக்கோம் உங்களுக்கு வில்லேஜ் சப்ஜெக்ட்லாம் வந்து மிரட்டி போயிருப்பீங்க, சிரிக்க வச்சிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. நடிகன் பாஸ் நீங்கள் அல்டிமேட். ஒரு காலத்தில் வந்து தம்பிராமாயாவையும் அப்படி தான் பார்த்தோம். அவர் வந்து நேஷனல் அவார்டெல்லாம் வாங்கியிருக்காரு. இது மாதிரி படங்கள், இது மாதிரியான ஒரு நடிப்பு நீங்கள் இன்னும் இன்னும் வெளிப்படுத்தினீங்கன்னா உங்களையும் வந்து ஒரு சிறந்த நேஷனல் ஆக்டராகவே நாங்கள் பார்ப்போம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அஃப்கோர்ஸ் இந்த படத்துக்கே உங்களுக்கு நிறைய அவார்டுகள் குவியுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. Hats off to you again. முக்கியமாக இதில் Anurag Kashyap ஒரு குழந்தை, பெண் குழந்தையோட தந்தையாக ஒரு முகத்தில் இருப்பார், திருடனா இன்னொரு முகத்தில் பார்ப்பார்.
திருடனான பேருக்கு வெட்டு குத்து இதெல்லாம் வந்து சம்பவங்களும் பண்ணி திருந்திய பச்சாதாபப்படுற மாதிரி ஒரு கேரக்டராகவும் நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் செஞ்சிட்டனே நான் உயிர் வாழணுமா யோசிக்கிற அந்த நொடியில் அவர்கிட்ட இருந்த ஆக்ஷன் ஆக்டிங் எல்லாம் வந்து எல்லாமே பிரமிக்க வைக்கும். இந்த படத்தில் முக்கியமான ஒரு கேரக்டர் யாருன்னா அபிராமி அவர்கள். பல வருடங்கள் கழித்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த விருமாண்டி அபிராமியை பார்க்க முடியாது. பட் இதில் அவங்க அவங்க பிளேஸில் வேற ஒரு நடிகையும் பார்க்க முடியாது. அது மாதிரியான ஒரு உண்மைத்தன்மையான ஒரு நடிப்பை வந்து பிரதிபலிச்சிருக்காங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு தாயா அது வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் ஒரு பாராட்டு. முக்கியமாக வந்து Mamta Mohandas கேன்சர்லேருந்து மீண்டு வந்து ஒரு புரட்சி உண்டாக்கிய ஒரு பெண் நடிகை தான் அவங்க, சிங்கரும் தான். இந்த படத்துலேயும் ஒரு ஒரு டீச்சராக வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. அவங்க சொசைட்டிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க. அவங்க சொல்கிற பல விஷயங்களும் இந்த சூழ்நிலைக்கு ரொம்ப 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 தேவைப்படுது. அவங்களுக்கும் ஹேட்ஸ் ஆஃப். மொத்தத்தில் இந்த படத்தில் எல்லாருமே அவங்களுக்கான கேரக்டரில் கனகச்சிதமாக நடிச்சிருக்கிறாங்க. ஏன்டா எல்லாருமே வாழ்ந்திருக்காரு வாழ்ந்திருக்காரு வாழ்ந்திருக்காருன்னு சொல்லியிருக்கீங்களே, என்னடா வாழ்ந்திருக்கீங்கன்னு சொல்லி கேள்வி நீங்கள் கேட்கலாம். உண்மையிலேயே எல்லாரும் அந்தந்த கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க. கதாபாத்திரத்தில் மட்டுமே கிடையாது, இதில் வர்ற பக்கெட்டு கூட அல்டிமேட்டான ஒரு ரோல் பண்ணியிருக்கோம், அதுவும் வாழ்ந்துருக்கு. ஸோ அதுக்காக தான் அந்த அதை ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒரு பக்கெட்டும் வாழுதே இல்லைன்றதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போய் படத்தில் பார்க்கலாம். இந்த கிளைமேக்ஸ் சீன், நீங்கள் இந்த கதை சில சில சீன் வந்து ஏதோ ஒரு படத்துலேருந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்கலான்ற மாதிரி தோணும். பட் கிளைமேக்ஸ் வந்து very new for Tamil cinema. அதில் தமிழ் சினிமா மட்டுமே கிடையாது, தெலுங்கு, மலையாளம், கன்னடா, சவுத்தில் இந்த இந்தியன் சினிமாவிலேயே வெரி நியூ கிளைமேக்ஸ். அந்த இந்த சில விஷயங்கள் ஏன் கதைக்குள்ளே போகலைன்னா, எந்த விஷயத்தையும் சொன்னாலும் சரி அது ஸ்பாய்லர் ஆகிடும். ஸோ சொல்லிட்டுனா அதில் சுவாரஸ்யம் போயிடும். ஆனால் ஒரு விஷயங்க, படம் பார்த்தீங்கன்னா கண் கலங்கி தான் நீங்கள் வெளியே வருவீங்க. முக்கியமாக பெண்ணை பெற்ற ஒவ்வொரு தந்தையும் பார்க்க வேண்டிய படம். முடிஞ்சால் உங்கள் பொண்ணோட போய் இந்த படத்தை பாருங்கள். குடும்பத்தோட கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். கெட்டவன் திருந்துவான், நல்லவன் இன்னும் நல்லவனாக மாறுவான். ஒரு இந்த சொசைட்டிக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக இருந்திருக்காரு டைரக்டர். அவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, பட் அதுக்கு பல மடங்கு உண்மையாக இருக்குது இந்த படத்தில். உண்மையிலேயே ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், மகா நடிகனாக தான் Vijaysethupathi இதில் இருக்கார். கடைசி கட்டத்துலலாம் வந்து Vijaysethupathi அவர் மெனக்கட்டு இருக்கிற விதம்லாம், அடி வாங்குறதா இருக்கட்டும், அடி வாங்கி அடிக்கிறதா விதத்துலையும் இருக்கட்டும், அல்டிமேட்டாக பண்ணியிருக்காரு. சமீபத்தில் ஆந்திரா கூட போயிருக்காங்க. ஆந்திராவில் இருக்கிற மீடியா ஒட்டு மொத்தமாக கேட்ட கேள்வி, இவ்வளோ கனமாக ஒரு ஹீரோவா ஒரு ஆர்டிஸ்டான்னு கேட்டிருக்காங்க.
அவர் உருவத்துக்கும் நடிப்புக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒத்த வரியில் பதில் சொல்லிட்டு வந்திருக்காரு. பாஸ், படம் முடிஞ்ச பேருக்கு உங்களை கட்டி அணைச்சி ஒரு முத்தம் கொடுத்து வந்திருக்கேன். இப்பயும் சொல்கிறேன், நடிகனுக்கு நடிகன், இது மாதிரியான ஒரு நடிகனை இது வரைக்கும் அடுத்து எங்கள் வாழ்நாளில் இது மாதிரி ஒரு நடிகனை பார்ப்போமான்னு கூட தெரியாது. இதில் Vijay Sethupathi மட்டுமே கிடையாதுங்க, நட்டி அவர் பிரம்மாண்டப்படுத்துறார். ஒரு ஒரு கட்டத்தில் நல்லவன் கிளாப்ஸ் வாங்குவார் இல்லைங்களா, அந்த சீனை ரிவீல் பண்ணக்கூடாது. உன் பொண்ணை ரேப் பண்ணியிருந்தா கூட இவனை விட்டுடலாமா அப்படின்னு கேட்பார் பாருங்க, கண்ணில் சொட்டும். அதாவது உங்களுக்கு தெரியாமையே நீங்கள் உணராமலே கண் தண்ணீர் தானாக அட்ரஸ் தேடி வரும். அது மாதிரியான ஆக்டிங் பண்ணியிருப்பார் அவரும். ஸோ ஒவ்வொரு நடிகரும் இதில் வந்து மெனக்கட்டிருக்காங்க, நான் இந்த கேரக்டராகவே வாழ்ந்துடுறேனே, அப்போ தான் இந்த ஆடியன்ஸ் எல்லாம் வந்து நான் திருப்திப்படுத்த முடியும்னு நாங்கள் முழுசாக நம்பிட்டாங்க போல். முக்கியமாக இது வந்து Vijay Sethupathi அவர்கள் ஐம்பதாவது படம். ஒரு மைல்கல்லான படத்தை இது மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் வந்து சூஸ் பண்ணுறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா ஐம்பதாவது படம், நூறாவது படம், நூற்றி ஐம்பதாவது படம், இரநூறாவது படம் எல்லாம் வந்து நம்ம பொதுவாகவே ஒரு மாஸ் மசாலாவோடு தான் சூஸ் பண்ணுவாங்க. இது மாதிரியான மெசேஜ் ஓரியன்ட் சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணதுக்கு Vijay Sethupathi அவர்களுக்கு பாராட்டுகளும் நன்றிகளும். இந்த படத்தை மட்டும் நீங்கள் காசு கொடுத்து போங்க, கடன் வாங்கிக்கிட்டு கூட போங்க, உங்கள் வாழ்நாளில் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபை ஆகும். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.